அக்டோபர் முடியறதுக்குள்ள 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல, அதே மாதிரி அரபிக்கடல்னு சொல்லி அடுத்தடுத்து நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாக போகுது. 3 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் இந்த மாதம் முடியறதுக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நல்ல மழை பொழிவுங்க. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கு நல்ல மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மிக கனமழையானது தமிழ்நாட்டில் புரட்டி போடும். அதுக்கப்புறம் தீபாவளி பண்டிகை நாட்களில் ஓரளவு நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையும், தீபாவளி முடிந்தவுடன் மிக கனமழை முதல் அதி கனமழையும் தமிழ்நாட்டில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே நல்ல ஒரு மழையினுடைய தீவிரமானது பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழையானது நிச்சயமாக பதிவாகும். பாருங்களேன், நிறைய இடங்கள்ல 15 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு. சில மாவட்டங்கள்ல 18 சென்டிமீட்டர் கூட நமக்கு மழையானது பதிவாகியிருக்கு. பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அக்டோபர் மாதத்துல தேவையான போதுமான மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல பதிவாகிருச்சு. ஆனாலும் இன்னும் நமக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கு. அக்டோபர் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கிற நிலையில அடுத்தடுத்த 3 தாழ்வு பகுதிகள் மிரட்ட போகுது. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல இடங்களிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமா இருக்கும். நிச்சயமா நம்ம இதை குறித்து தெளிவா நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் ஒரே மாதத்தில் குறுகிய நேரத்தில் அடுத்தடுத்த 3 தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் உருவாகுதுங்க. அதுதான் நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். எப்பயுமே நமக்கு ஒரு தாழ்வு பகுதி உருவாகும், அது கரையை கடக்கும், அதுக்கப்புறம் அடுத்த தாழ்வு பகுதி உருவாகும், கரையை கடக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆனா குறுகிய காலத்தில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறது அப்படிங்கிறது உண்மையாகவே நம்ம கொஞ்சம் ஆபத்துல தான் இருக்கிறோம். ஏன்னா அடுத்தடுத்த மழை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்போது தாழ்வான பகுதிகள்லாம் வெள்ளத்துல மிதக்க ஆரம்பிச்சிடும். எங்க பார்த்தாலும் தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். இன்னும் நவம்பர் மாதமே வரல, அதுக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல இப்பவே தண்ணீர்ல மிதக்க ஆரம்பிச்சாச்சு. தூத்துக்குடி ஆகட்டும், திருநெல்வேலி மாவட்டங்கள் முதற்கொண்டு சொல்லிட்டே இருந்தோம்ல, தென் மாவட்டங்கள்ல அதிக மழை பெய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரிதான் தென் மாவட்டத்திலையும் நிறைய பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமா பதிவாகி இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோரத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழை பொழிவு. எங்கு பார்த்தாலும் இரவு நேரங்கள் நள்ளிரவுல மழை விட்டு விட்டு பதிவாகும் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு.
இப்போ அடுத்து மாத இறுதியில வரக்கூடிய தாழ்வு பகுதிகள் கொஞ்சம் காற்றும் பலமாக வீசப்போகுது. தரை காற்றுடன் கூடிய கனமழையும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை, அதனால தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. அந்த 3 காற்றழுத்த தாழ்வு பகுதி என்னென்ன அப்படிங்கிறத மிக விளக்கமாக நம்ம பார்க்கலாம். அதாவது முதல் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 23, 24ஆம் தேதிகளில் தமிழகத்தில் கரையை கடக்கும். அந்த காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கரையை கடந்து 23, 24 இந்த 2 நாளுமே நிறைய மழை இருக்கு. 23, 24ஆம் தேதியும் தமிழக கடலோர மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்கள், டெல்டா பகுதிகள் முதற்கொண்டு எல்லா இடங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அதன் பிறகு அக்டோபர் 26, 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அப்போ இந்த தேதியை நீங்க அடுத்து குறித்து கொள்ளணும். இப்போ முதல் தாழ்வு பகுதியில் 23, 24 நல்ல மழை கிடைக்கும். அடுத்து உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் எந்த தேதிகளில் அதிக மழை கொடுக்கும் அப்படின்னா அக்டோபர் 26, 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். கடைசியாக அரபிக்கடலில் மோந்தா புயல் அப்படிங்கிற ஒரு மிக தீவிர புயலும் அங்கே நிலை கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வங்கக்கடல் இந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் மூன்றாவது தாழ்வு பகுதியாக பார்க்கப்படுது. வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி தமிழக கடற்கரையை நல்ல ஒரு மிரட்டி விட்டு அதிக இடங்கள்ல மழை பதிவாகிட்டு அப்படியே அரபிக்கடல் வரைக்கும் இது பயணம் செய்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் இது முடிவடைகிறது இல்லை, அப்படியே நமக்கு கர்நாடகா வழியாக தொடர்ந்து அரபிக்கடலிலும் சென்று அங்கே ஒரு தீவிர புயலாக உருவாகிறது நம்ம பார்க்கிறோம். அதற்கு தான் இந்த மோந்தா புயல் என்ற பெயரும் வைக்கப்படுகிறது. அப்போ அடுத்தடுத்த 3 தாழ்வு பகுதிகள் உருவாகி மிரட்டுகிறது. நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரமும் பார்க்கிறோம். இந்த மாதத்துல அதிக காற்று பாதிப்புகள் அப்படிங்கிறத விட மழை பாதிப்புகள் அக்டோபர்ல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சராசரியாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு சில மாவட்டங்களில் ஏற்கனவே பதிவாகி முடிஞ்சிருச்சு. கூடுதல் மழையில இப்பவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர் மழை பொழிவு இனி அடுத்து வரும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகள் எதிர்பார்க்க முடியும். காற்று பாதிப்பை விட அடுத்தடுத்து உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியின் காரணமாக மழை பாதிப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். வட தமிழக கடலோர மற்றும் உள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் 3 பகுதிகளாக நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை பொழிவு சற்றே தீவிரமாக இருக்கும். விடிய விடிய கனமழையும் சென்னை பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே கண்டிப்பாக உண்டு. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பெரும்பாலான உள் மாவட்டங்கள், அதாவது உள் மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும்.
டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ டெல்டா பகுதிகளிலும் விட்டு விட்டு மழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அங்கேயும் நமக்கு கனமழை ரொம்ப அதிகம். தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாக போது மிக கனமழையும் நீங்க எதிர்பார்க்கலாம். தீபாவளி வரைக்கும் கனமழையா இருக்குங்க. நல்லா குறித்து கொள்ளுங்க, தீபாவளி வரைக்கும் கனமழையா இருக்கும். அதன் பிறகு மிக கனமழையாக தீவிரமடையும். ஆகவே கடலோர பகுதியிலிருந்து எல்லா மாவட்டங்களிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் இந்த மாத இறுதியில நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் விட்டு விட்டு கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள். மழையினுடைய தீவிரம் மிக அதிகம். குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட அநேக இடங்களில் மிக கனமழை புரட்டி போடும். இன்னும் மழை முடியலை. அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் ரொம்ப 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 தீவிரமான மழை வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அக்டோபர் 25 முதல் கொஞ்சம் வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டு ஓரளவு கொஞ்சம் இயல்பு நிலையானது கண்டிப்பாக திரும்பும். ஆனால் அக்டோபர் 24 வரைக்கும் தென் மாவட்டத்தில் அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழையானது பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில ஒரு நாள் முழுவதும் கனமழை அப்படின்னு பெய்யாவிட்டாலும் ஒரு சில மணி நேரங்களாவது கண்டிப்பாக மழை கிடைக்கும். தேனி, தென்காசி மற்றும் கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை அவ்வப்போது எதிர்பாருங்க. தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர் மழை வாய்ப்புகள் இனி அடுத்து வரும் நாட்களிலும் எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.